Vanakkamda mapla, தேனியிலேருந்து. இன்னைக்கு வந்து சின்னமனூர் கருங்கட்டாக்குளம் காளியம்மன் கோயில் திருவிழாவுக்கு இது மூணாவது தடவை லாஸ்ட் ஃபைனலு வேஷம் போட்டிருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா. டேய், உங்க லவ்வரு மாமா நயன்தாரா, அதாவது வந்து கமாண்ட் போட்டிருந்தீங்க, மாமா நீங்கள் போடும்போது நயன்தாரா மேக்கப்பில் தான் அழகாக இருக்கணும். நீங்கள் நயன்தாராவே ஆகிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய பேர்
மேக்கப் பண்ணவங்க யாருன்னு சொல்லுங்க.
மேக்கப் பண்ணது என் தங்கச்சி, என் மாப்பிள்ளைய எல்லாருமே வந்து மேக்கப் பண்ணாங்க. அவங்களுக்குலாம் சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு மேக்கப் பண்ணி அழகாக என்னை பொம்பளை மாதிரி கொண்டு வந்ததுக்கு அவங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ மூலியமா சொல்கிறேன். மாப்பிள்ளை சிவா எல்லாருமே, பாரதி, எல்லா பாஸு எல்லாமே வந்து கூட இருந்தாங்க சப்போர்ட்டு. இனிமேல் தான் வேட்டை ஆரம்பம், பார்த்துக்கிடுவோம். Vanakkamda mapla, தேனியிலேருந்து. இந்த கெட்டப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் யார் மாதிரி இருக்கேன் அப்படிங்கிறத கமாண்ட் போடுங்க. உங்களுக்காண்டி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.